நடிகர் சூர்யா தன்னுடைய அப்பா சிவகுமார் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர். திரையுலகில் அவருக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. அந்த ஒரு குவாலிஃபிகேஷன் மட்டுமே போதும், நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து சக்சஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல வந்த நடிகர் கிடையாது. மிகப்பெரிய ஜாம்பவான்களுடைய வாரிசுகள்லாம் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. இப்படி இருக்கும்போது தன்னுடைய அப்பா ஒரு ஸ்டார் அப்படிங்கிற ஒரு குவாலிஃபிகேஷனோட மட்டுமே சூர்யா வந்தாரா அப்படின்னா கிடையவே கிடையாது. தன்னுடைய திறமையும் நம்பி வந்த ஒரு நடிகர் தான் சூர்யா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல சூர்யா அவர்களுக்கு ஆசை படத்துடைய ஆஃபர் கிடைச்சிருக்கு. இந்த படம் அவருக்கு ஆக்டிங்ல அந்த டைம்ல பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படிங்கறதுனால தவிர்த்துட்டாரு. அந்த ஒரு வாய்ப்பு தான் நடிகர் அஜித் அவர்களுக்கு போயிருக்கு. அந்த படம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பேரும் வாங்கி கொடுத்திருக்கு. அதுக்கப்புறமா சூர்யா அவர்களுக்கு சினிமா மேல மிகப்பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வெளியான நேருக்கு நேர் படத்துல இவர் நடிச்சிருக்காரு. அந்த படத்துல இவருடைய யதார்த்தமான லுக் மக்கள் மனசை வெகுவா கவர்ந்திருக்கு. சிவகுமார் அவர்கள் திரையுலகில அவருக்குன்னு ஒரு அடையாளம் பதித்த ஒரு நபரா இருந்திருக்காரு. சினிமா துறையில அவருக்கு மிக ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இருந்திருக்கு. அதை வச்சு தன்னுடைய மகனான சூர்யாக்கு எந்தெந்த மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுக்கணும், எந்தெந்த மாதிரியான டைரக்டர்ஸ் அப்ரோச் பண்ணணும், எந்தெந்த மாதிரியான நடிப்பை வெளிப்படுத்தணும், மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும் ஒரு நடிகர் மேல, இந்த மாதிரி ஏகப்பட்ட அட்வைஸை சூர்யா அவர்களுக்கு கொடுத்திருக்காரு. தன்னுடைய தந்தையுடைய அனுபவம் அப்படிங்கிறது சூர்யாவுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில சர்வைவ் ஆகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்திருக்கு. நடிகர் சூர்யாவுடைய இயற்பெயர் சரவணன். ஆல்ரெடி சரவணன் அப்படிங்கிற பேர்ல ஒரு நடிகர் இருந்ததுனால அந்த நேம் கிளாஷை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக திரு மணிரத்னம் அவர்கள் சரவணனுக்கு சூர்யா அப்படிங்கிற ஒரு பெயர் சூட்டியிருக்காரு. மணிரத்னம் அவர்களுக்கும் சூர்யாவுக்கும் எந்த விதத்துல பந்தமாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய முதல் படமான நேருக்கு நேர் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதே மணிரத்னம் தான். அந்த படத்தின் மூலமா தான் சூர்யாவுக்கு சூர்யாங்கிற ஒரு பேர் கரெக்டா இருக்கும், சரவணன் அப்படிங்கிற ஒரு பேரு ஆல்ரெடி ஒருத்தருக்கு இருக்கு, அந்த பேரு உங்க பையனுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த பேர் அப்படிங்கிறது உங்க பையனுக்கு ஒரு தனி அடையாளத்தை வாங்கி கொடுக்காதுங்கிற காரணத்துக்காக பேரை மாத்திருக்காரு. அன்னைக்கு அவர் வச்ச அந்த சூர்யாங்கிற பேர் தான் இன்னைக்கு வரையும் மக்கள் மனசுல நீங்கா இடம் பிடிச்சிருக்கு. நேருக்கு நேர் படம் மூலமா சிவகுமாரோடைய பையன் இவரு, இவருக்கும் நடிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கு, இவர் பேரு சூர்யா அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ண முடிஞ்சுது. ஆனா சூர்யா ஒரு நல்ல நடிகர். அவரு எப்படிப்பட்ட கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் அருமையா நடிப்பாரு. அவருடைய டெடிகேஷன் லெவல் அப்படிங்கிறது டு the core இருக்கும் அப்படிங்கிறத நிரூபிச்ச படம் தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெளியான நந்தா படம். டைரக்டர் பாலா டைரக்ஷன்ல வெளியான இந்த படம் சூர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரை உருவாக்கி கொடுத்திருக்கு. அந்த படத்துல இவருடைய உடல் கட்டமைப்பாகட்டும், இவருடைய லுக் ஆகட்டும் எல்லாமே கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகி வேற ஒரு பரிமாணத்துல வந்திருப்பாரு. இவருடைய நடிப்புமே ரொம்ப யூனிக்கா இருந்திருக்கும். ஸோ இந்த படத்துல டைரக்டர் பாலாவுக்கு சூர்யாவை செதுக்கின ஒரு பேர் கிடைச்சிருக்கு. டைரக்டர் விக்ரமன் பூவே உனக்காக படம் மூலமா ஆக்டர் vijayக்கு மிகப்பெரிய ஒரு பிரேக் கொடுத்தாரு. அதே மாதிரி டைரக்டர் பாலா நந்தா படம் மூலமா சூர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரேக் கரியர்ல கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா காக்கா காக்கா, பிதாமகன், பேரழகன் இந்த படம் மூலமா எந்த அளவுக்கு தன்னுடைய நடிப்பு மூலமா மக்கள் மனசுல இடம் பெற முடியுமோ அந்த அளவுக்கு தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தி சூர்யா ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு பேரையும் வாங்கிக்கிட்டாரு. தமிழ்நாடு மக்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச சூர்யா அப்படிங்கிற ஒரு முகத்தை இந்திய மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டின படம் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வெளியான கஜினி.
ஏ ஆர் முருகதாஸ் டிரெக்ஷன்ல அழகான ஒரு கதை, அழகான ஒரு ஸ்கிரீன் பிளே, சூர்யாவுடைய கெட்டப்பும் ஆகட்டும், சூர்யா வந்து ரெண்டு டிரான்சிஷன் காமிச்சிருப்பாரு, அது எல்லாமே மக்கள் மனசுல வெகுவா பாராட்டப்பட்டுச்சு. அந்த படத்துல இவர் பிளே பண்ணியிருந்த ரோல் சஞ்சய் ராமசாமி. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த சஞ்சய் ராமசாமி அப்படிங்கிற ஒரு பேரை சொன்னா கூட ரெண்டாயிரத்தி அஞ்சுல வெளியான கஜினி படத்துல சூர்யா பிளே பண்ண ரோல் தானே அது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அந்த கேரக்டர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டாரு சூர்யா. சூர்யாவுடைய பிலிமோகிராஃபில அயன், வாரணமாயிரம், சிங்கம், சூரரை போற்று, வேல் இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு ஹிட் பிலிம்ஸ் இருந்தாலுமே எந்த ஒரு நடிகர் எடுத்து பார்த்தீங்கன்னாலுமே, அதுவுமே எஸ்பெஷலா மிகப்பெரிய ஒரு சக்சஸா இருக்கக்கூடிய நடிகர்கள் எடுத்து பார்த்தாலுமே அவங்களுடைய கரியர்ல டவுன்ஃபால் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும். அதாவது ஃபிளாப் மூவிஸ் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். சூர்யாவுடைய கரியர்ல ஃபிளாப் மூவிஸ் இந்த காலகட்டத்துல என்னென்ன படங்கள் மூலமா கிடைச்சது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியான அஞ்சான். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டங்கள்ல இருந்து சூர்யாவுடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல. அவருடைய நடிப்பு என்னதான் நல்லா இருந்தாலுமே படத்துல இருக்கக்கூடிய கான்டென்ட் அப்படிங்கிற ஸ்ட்ராங்கா இல்லாதனால அந்த படம் அந்த அளவுக்கு ரசிக்கும்படியா இல்ல அப்படிங்கிற ஒரு கருத்து சூர்யா மேல வர தொடங்கிச்சு. அந்த படத்துல பாடல்கள் யுவன் சங்கர் ராஜா, அந்த பாடல்கள் எல்லா இடத்துலயுமே பட்டி தொட்டியுமே பரவ ஆரம்பிச்சுது. அந்த பாடல் காட்சிகளுக்காகவே திரையரங்க நாடி போனாங்க சூர்யா ரசிகர்கள் மட்டும் இல்லாம ரேண்டம் ஆடியன்ஸும் கூட. ஆனா படத்துல அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கான்டென்ட் இல்ல. சூர்யாவுடைய கெட்டப் இது எல்லாமே ஒரு பக்கம் பார்த்தாலுமே படத்துடைய ஸ்டோரி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல அப்படிங்கிறதுனால அஞ்சான் திரைப்படம் சூர்யாவுடைய கரியர்ல மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க் அமைஞ்சது. இந்த படத்துலயும் ராஜுபாய் அப்படிங்கிற ஒரு டான் கேரக்டர் பிளே பண்ணியிருப்பாரு. படம் வந்து மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலுமே சூர்யாவுடைய ஸ்டைல் மற்றும் சூர்யாவுடைய அந்த நடை, உடை, பாவனை எல்லாத்தையும் மக்கள் வெகுவாவே ரசிச்சாங்க. ஏக் தோ தீன் சார் பாடல் மூலமா சமந்தாவுடைய நடனத்துக்குமே மக்கள் இந்த படத்தை ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த எதிர்பார்ப்பு எல்லாத்தையுமே டிசப்பாயிண்ட் பண்ணிச்சு இந்த படம். ஃபிளாப் நம்பர் டூ, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெளியான மாசு என்கிற மாசிலாமணி. இந்த படத்தை வெங்கட் பிரபு அவர்கள் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. சூர்யா, பிரேம்ஜி, நயன்தாரா, பிரணீதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய கான்செப்டே இறந்து போனவங்க எல்லாருமே சூர்யாவுடைய கண்ணுக்கு தெரிவாங்க. அந்த ஆன்மாக்களுடைய ஆசைகள் என்னன்னு கேட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது சூர்யாக்கு மட்டுமே கிடைக்கும். இந்த ஒன்லைன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்லைனா இருந்தாலுமே அதை பிரசன்ட் பண்ண விதம் அப்படிங்கிறது வெகுவா மக்களுக்கு எடுபடல. இந்த படமும் சூர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி படமா அமைஞ்சது. இந்த படத்துலயும் சூர்யாவுடைய நடிப்புங்கிறத தாண்டி யுவன் சங்கர் ராஜாவுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், யுவன் சங்கர் ராஜாவுடைய பாடல்கள் ஆகட்டும், மக்கள் எல்லாருமே வெகுவா பாராட்டினாங்க. படத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எலிமெண்ட்ஸ் எவ்வளவோ இருந்தாலுமே படத்துல பாசிட்டிவ் எலிமெண்ட்ஸ் பார்க்கும்போது யுவன் சங்கர் ராஜாவுடைய ஒர்க் அப்படிங்கிறது ஒரு கட்டத்துல தனியாவே தெரிஞ்சது. பிரேம்ஜியோடைய காமெடி அப்படிங்கிறது அங்கங்க மக்களை சிரிக்க வச்சாலுமே இந்த படம் மக்கள் ரசிக்கும்படியான எலிமெண்ட்ஸ் போதுமான அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால இந்த படமும் சூர்யாவுடைய கரியர்ல ஒரு பிளாக் மார்க் அமைஞ்சது.
Flop number three, Pasanga two. Already Pasanga அப்படிங்கிற ஒரு திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆயிருக்கு பாண்டியராஜ் டைரக்ஷன்ல விமலோட நடிப்புல. இப்போ அந்த படத்துடைய பாகம் ரெண்டு எடுக்கிறாங்கிற பட்சத்துல மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி படத்துடைய என்டையர் டீமுக்குமே இருக்கு. தமிழ் சினிமாவை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பார்ட் டூ அப்படிங்கிற வரக்கூடிய அந்த சீக்வன்ஸ் எல்லாமே அட்டா ஃபெயிலியரா தான் போயிருக்கு, ரெண்டு மூணு படங்களை தவிர்த்து. அப்படிங்கிற பட்சத்துல அந்த அட்டா ஃபெயிலியர் லிஸ்ட்ல பசங்க டூவும் ஆட் ஆயிருக்கு. இந்த படம் சூர்யா அவர்களும் பாண்டியராஜ் அவர்களும் இணைந்து தயாரித்து வெளியிட்ட ஒரு படம் தான். இந்த படத்துல சூர்யா, அமலாபால் மற்றும் குட்டீஸ் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய ஸ்டோரி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல கிட்ஸை பேரண்ட்ஸ் எந்த மாதிரி ட்ரீட் பண்ணணும், அவங்களுடைய உணர்ச்சிகளை எந்த மாதிரி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கன்வே பண்ணக்கூடிய விதத்துல தான் இந்த படம் இருந்துச்சு. இந்த படம் எல்லா தரப்பு மக்களையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய விதத்துல இல்ல அப்படிங்கிறதுனால இந்த படமுமே சூர்யாவுடைய கரியர்ல ஒரு பிளாக் மார்க்கா அமைஞ்சிருச்சு. ஃபிளாப் நம்பர் ஃபோர், ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிலீஸ் ஆன டுவெண்ட்டி ஃபோர் திரைப்படம். இந்த படத்தை சூர்யா அவர்களுடைய டூ டி என்டர்டெயின்மெண்ட் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. சூர்யா, நித்யா மேனன், சமந்தா இவங்க இந்த படத்துல லீட் கேரக்டரா பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துடைய கான்செப்ட் கம்ப்ளீட்டா டைம் டிராவல் பண்றது தான். சூர்யா ஒரு வாட்ச் மெக்கானிக்கா இருப்பாரு. வாட்ச்ல டைம் மாத்துறது மூலமா அந்த காலகட்டத்துக்கே போக முடியும், கரெக்டா அந்த டைம்லயே போய் நிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த சூர்யா தெரிஞ்சுக்கிறாரு. அதை யூஸ் பண்ணி என்னென்ன காலகட்டத்துக்கு போறாரு, எதெல்லாம் மாத்துறாரு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய மொத்த கதையே. இந்த திரைப்படம் குழந்தைங்க மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சாலுமே இந்த படத்துடைய ட்ரெய்லர்ல வரக்கூடிய ஒரு சில வசனங்கள், I'm a watch mechanic, இதெல்லாமே மக்கள் மனசுல ஒரு ஆரவாரத்தை கிரியேட் பண்ணாலுமே இந்த படத்துடைய ஸ்டோரி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு மக்களை கனெக்ட் ஆகல. காரணம், டைம் டிராவல் சம்பந்தப்பட்ட படங்கள் மக்கள் நிறைய பார்த்துட்டாங்க அப்படிங்கிறதுனாலையும் இந்த படத்துல வரக்கூடிய ஒரு சில காட்சிகள் ஆல்ரெடி சில படங்கள்ல இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காங்க, இந்த படத்தை ரெசம்பிள் பண்ணுது, இந்த மாதிரியான கருத்துக்கள்னாலையும் இந்த படமும் சூர்யாவுடைய கரியர்ல ஒரு பிளாக் மார்க்கா அமைஞ்சது. இந்த படம் மிகப்பெரிய ஒரு தோல்வி படமாவும் அமைஞ்சது. Flop number five, Singam three. Tamil சினிமால பார்ட் டூ எடுத்தா கண்டிப்பா ஓடாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை தாண்டி பார்ட் டூவை ஹிட் பண்ணி காமிச்சு பார்ட் த்ரீய நழுவ விட்டுட்டாங்க இந்த படத்தோட டீம். சிங்கம் படம் ரெண்டாயிரத்தி பத்துல வெளியாச்சு. அந்த படத்து கூட வெளியான படம் தான் சுறா, vijay அவர்களுடைய ஐம்பதாவது படம். அந்த படத்துல ஸ்ட்ராங்கான கான்டென்ட் இல்ல, விஜயோடைய ஐம்பதாவது படமா இருந்தாலுமே அந்த படம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெறல அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் கூட வெளியான சூர்யாவுடைய சிங்கம் படம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டோரியா இருக்கு, படத்துல வரக்கூடிய காட்சிகள்லாம் ரொம்ப விறுவிறுப்பா இருக்குங்கிற காரணத்தினால அந்த படம் சூர்யாவுடைய கரியர்ல ஒரு மைல்கல்லா அமைஞ்சது. சூர்யாக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரும் வாங்கி கொடுத்துச்சு சிங்கம் படம். அந்த படத்தை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல வெளியான படம் தான் சிங்கம் டூ. அந்த படமும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றுச்சு. அதை தொடர்ந்து சிங்கம் த்ரீயும் எடுக்க முயற்சி பண்றாங்க. சிங்கம் சீரிஸ் மொத்தமாவே டிரெக்டர் ஹரி தான் டைரக்ட் பண்றாரு. டிஎஸ்பி தான் மியூசிக்கும் பண்ணியிருக்காரு. அண்ட் டிஎஸ்பியோடைய மியூசிக் அப்படிங்கிறது பார்ட் ஒன்லயும் சரி, பார்ட் டூலயும் சரி, பார்ட் த்ரீலயும் சரி மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சது. எஸ்பெஷலா அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த பிஜிஎம் அப்படிங்கிறது படத்துக்கு ஒரு பில்லராகவே இருந்துச்சு. இருந்தாலும் சிங்கம் த்ரீல சூர்யா, அனுஷ்கா, விவேக் இந்த மாதிரி எல்லா கேரக்டர்ஸுமே நம்ம பார்த்த முகங்களா இருந்தாலும் இந்த படத்துல பார்க்கக்கூடிய அந்த ஒரு கதைக்களம் அப்படிங்கிறது already part one part two reflect பண்ற மாதிரியே இருக்கு. பெருசா சுவாரஸ்யம் தர அளவுக்கு புதிய எலிமெண்ட்ஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிற காரணத்தினால இந்த படம் சூர்யாவுக்கு ஒரு ஃபிளாப் படமா அமைஞ்சிருக்கு. ஃபிளாப் லிஸ்ட்ல ஆறாவதா இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் ஆன தானா சேர்ந்த கூட்டம். இந்த படத்தை விக்னேஷ் சிவன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. அனிருத் அவர்கள் இசையமைச்சிருப்பாரு. இந்த படத்தோடைய ஸ்டோரி கம்ப்ளீட்டா ஒரு கிரைம் காமெடி பிலிமா வந்திருக்கு. அண்ட் கிரைம் காமெடி பிலிம் அப்படிங்கிறப்போ இந்த படத்துல இடம்பெற்ற சில காமெடி காட்சிகள் ரசிக்கும்படியாக இருந்திருக்கு. இருந்தாலும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வலு சேர்த்தது அனிருத்துடைய மியூசிக் தான். இப்பவுமே அந்த படத்துடைய பாடல்கள்லாம் கேட்டா பட்டி தொட்டியாங்கும் டான்ஸ் ஆடுவாங்க. இருந்தாலும் இந்த படத்துடைய ஸ்டோரி அப்படிங்கிறதோ இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே அப்படிங்கிறதோ அந்த அளவுக்கு விறுவிறுப்பா இல்ல அப்படிங்கிற பட்சத்துல இந்த படமும் சூர்யாவுக்கு ஒரு பிளாக் மார்க் அமைஞ்சிருக்கு. சூர்யா, ரம்யா கிருஷ்ணன், கீர்த்தி சுரேஷ் இந்த மாதிரி சூர்யாவை தாண்டி நல்ல ஒரு வெல் நோன் ஃபேஸஸ்லாம் இந்த படத்துல இருந்தாலும் படத்துக்கு வந்து ஃபேஸ் வேல்யூங்கிறத தாண்டி கான்டென்ட் அப்படிங்கிறது மேட்டர்ஸ் அ லாட் அப்படிங்கிறது இந்த படமும் சூர்யாவுக்கு ப்ரூவ் பண்ணிருச்சு. கடைசியில தானா சேர்ந்த கூட்டத்துக்கு தியேட்டர்ல கூட்டமே சேரல அப்படிங்கிறது தான் நிசப்தமான ஒரு உண்மையாவும் ஆயிருச்சு. ஃபிளாப் லிஸ்ட் நம்பர் செவன்ல இருக்கிறது என்ஜிகே. செல்வராகவன் டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன இந்த படம் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டோரி பேஸ்ல இந்த படம் நகர்ந்திருக்கும். சூர்யா, சாய் பல்லவி மற்றும் பலர் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. ரகுல் பிரீத் சிங்கும் இந்த படத்துல ரோல் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துடைய கதைக்களம் அப்படிங்கிறது கார்த்திக் எப்படி சகுனி திரைப்படத்துல அந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்ல படம் நகருதுங்கிற பட்சத்துல மக்கள் மத்தியில ஒரு கனெக்ட் ஏற்படலையோ அதே மாதிரி இந்த படமும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கனெக்ட் ஏற்படல. இந்த படம் ரிலீஸ் ஆன எஃப்டிஎஃப்எஸ்லயே மக்கள் மத்தியில ஒரு நெகட்டிவான ரிவ்யூ ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுவே படத்துக்கு டவுன்ஃபாலாவும் ஆயிருக்கு. இந்த படத்துல நடிச்ச ஆக்டர்ஸ் சூர்யா ஆகட்டும், சாய் பல்லவி ஆகட்டும், ரகுல் பிரீத் சிங் ஆகட்டும், இவங்க எல்லாருக்குமே தனித்தனி ஃபேன் பேஸ் இருக்கு. இருந்தாலும் இந்த படத்துடைய கான்டென்ட் ஸ்ட்ராங்கா இல்லைங்கிற காரணத்தினால அந்த ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது இந்த படத்துக்கு பெருசா ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிறது தான் உண்மை. ஃபிளாப் லிஸ்ட் நம்பர் எயிட், காப்பான் திரைப்படம். சூர்யாவுடைய படங்களுடைய ஃபிளாப் லிஸ்ட்ல எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மியூசிக் அப்படிங்கிறது இதோ ஒரு இடத்துல படத்தை தாங்கி பிடிச்சிருக்கும். அதே மாதிரி தாங்க இப்ப இந்த முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா அப்படிங்கிறவரு சூர்யாவுடைய தோல்வி படங்களுக்கு இவருடைய பாடல்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பங்களிப்பா இருந்திருக்கும். படத்தை கொஞ்சமாச்சும் ஆடியன்ஸை புல் பண்ண வைக்கிறதுக்கு. இந்த படத்துலயும் ஹாரிஸ் ஜெயராஜோடைய மியூசிக் அப்படிங்கிறது சூர்யாவுடைய படத்தை புல் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு ஃபேக்டரா தான் இருந்திருக்கு. ஹாரிஸ் ஜெயராஜோடைய மியூசிக்காகவே காப்பான் படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கணும் அப்படின்னு மக்கள் ஆரவாரமா இருந்தாங்க. அண்ட் அதுக்கு முக்கியமான காரணம் வாரணமாயிரம்ல சூர்யாவுக்கும் ஹாரிஸ் ஜெயராஜுக்கு இருந்த அந்த காம்போ தான். இப்பவுமே வாரணமாயிரம் படம் பார்த்தா நம்ம எல்லாருமே அந்த பாடல்களை மெய்மறந்து கேட்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த காம்போ காப்பான் படத்தில் இடம்பெறுதுங்கிற பட்சத்துல சூர்யா ஹாரிஸ் காம்போக்காகவே அந்த படத்தை மக்கள் வெகுவா விரும்பினாங்க. பட் இருந்தாலும் அந்த படத்துலயுமே கான்டென்ட் ஸ்ட்ராங்கா இல்ல, ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் அப்படிங்கிற பட்சத்துல மக்களுக்கு பிடிக்கக்கூடிய அந்த ஒரு எலிமெண்ட்ஸ்லாம் படத்துல மிஸ் ஆகுதுங்கிற பட்சத்துல காப்பான் படமும் கேவி ஆனந்த் டைரக்ஷன்ல வெளியானாலும் அந்த படம் மிகப்பெரிய ஒரு ஃபிளாப் படமா தான் அமைஞ்சிருக்கு. சூர்யாவுடைய கரியர்ல காப்பான் படமும் ஒரு பிளாக் மார்க்கா அமைஞ்சிருக்கு. ஃபிளாப் நம்பர் நைன், என்னதான் படத்துல வந்து மக்களுக்கு தேவையான கருத்து இருந்தாலும் மக்களுக்கு விருப்பப்பட்ட எலிமெண்ட்ஸை படத்துல ஆட் பண்ணணும். மக்கள் என்னென்ன ரசிக்கிறாங்களோ, நீங்க எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டோரியை சொல்ல முயற்சி பண்ணாலும் அதை ஆட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் மக்கள் அதை வெற்றி படமா கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா எதற்கும் துணிந்தவன் படமும் வந்திருக்கு. Flop number nine. படத்துடைய ஸ்டோரியோடைய மைய கருத்தே சொசைட்டில எவ்வளவோ விஷயங்கள் ஸ்ப்ரெட் ஆகும், அதுக்கெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில ஸ்ப்ரெட் பண்ணவங்க தான் ஃபீல் பண்ணும் அப்படிங்கிற ஒரு அழகான மெசேஜை எஸ்பெஷலி இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் யங்ஸ்டர்ஸ்க்கு தெரிய வேண்டிய ஒரு மெசேஜை இந்த படத்தின் மூலமா சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த படத்துல இடம்பெறக்கூடிய சில காட்சிகள் மக்கள் மத்தியில வெகுவான வரவேற்பு பெறலாம். யதார்த்தத்துக்கு மாறா இருக்கு, ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியல அப்படிங்கிறதுனால இந்த படமும் சூர்யாவுக்கு ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு படமா அமையாம மக்களை டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடிய ஒரு படமா தான் அமைஞ்சிருக்கு. வணிக ரீதியாவும் இந்த படம் பெருசா ஒரு சாதனை படைக்கல. மதுரையில ஒரு சில தியேட்டர்லாம் பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு முதல் நாள் கூட காட்சிகள் பார்க்க யாருமே வரல. ஹவுஸ்ஃபுல் ஆகிறேங்கிறத தாண்டி தியேட்டர் பாதி கூட ஃபில் ஆகல அப்படிங்கிறதா உண்மை. அதுக்கு காரணம் இந்த படத்துக்கு உண்டான ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இல்ல அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த படம் வெளியான எஃப்டிஎஃப்எஸ்ஸையும் தாண்டி மக்களுடைய ரிவ்யூஸ்மே அவ்வளோ பாசிட்டிவா இல்ல, எல்லாமே மிக்சட் ரிவ்யூஸா இருக்குங்கிற காரணத்தினால சூர்யா மாதிரியான நடிகருக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு அப்படிங்கிறது இந்த படத்துக்கு கிடைக்கலங்கிறதா உண்மை. எதற்கும் துணிந்தவனுக்கு அப்புறமா கண்டிப்பா சூர்யாவுக்கு ஒரு கம்பேக் தேவைப்படுதுங்கிற சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எதற்கும் துணிந்தவனுக்கு அப்புறமா சூர்யாவை நாங்க தியேட்டர்ல பார்க்கணும் அப்படின்னு மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, சூர்யாவுடைய படங்கள் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகல. அதாவது ரெண்டு வருஷம் கேப்ல சூர்யாவுடைய படம் kanguva வெளியாகுதுங்கிற பட்சத்துல அந்த படத்துக்கு ஸ்டுடியோ கிரீன்ல இருந்தும் சரி, படத்துல நடிச்ச ஒவ்வொரு ஆர்டிஸ்டுமே ப்ரொமோஷன் லெவல் அதிகமா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ்பெஷலா சூர்யாலாம் ஒரு மேடையில நீங்க வேணா பார்த்துட்டே இருங்க, நவம்பர் ஃபோர்டீன்த் kanguva நெருப்பு மாதிரி வரப்போகுது, இந்த படத்தை பல கிரியேட்டர்ஸ் பல டிரெக்டர்ஸ் அண்ணாந்து பார்க்க போறாங்க, இந்த மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிச்சாரு. அண்ட் சூர்யாவுடைய மற்ற படங்களுக்கு அவர் ப்ரொமோஷன்ல இன்வால்வ் ஆனதை தாண்டி இந்த படத்துக்கு பல இடங்களுக்கு போயிட்டு வந்திருக்காரு ப்ரொமோஷனுக்காக. சூர்யா தமிழ்நாடு மட்டும் இல்லாம எல்லா தரப்பு மக்களும் எல்லா மாநில மக்களும் நம்மளை ரசிக்கணும், நம்ம படத்துக்கு வரவேற்பு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில ஆன் ஃபீல்ட்ல இறங்கி எல்லா இடத்துக்கும் போய் ப்ரொமோஷன் ஒர்க் பண்ணாரு. அண்ட் படத்துடைய ப்ரொடியூசர் ஞானவேல் அவர்கள் இந்த படத்துக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆகும்னு சொன்னதுதான் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கிச்சு. முந்நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல எடுத்த இந்த படம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கலெக்ட் ஆகும் அப்படின்னு அவ்வளோ கான்பிடண்டா அவர் ஒரு இன்டர்வியூல சொன்னதுக்கு அப்புறமா kanguva படத்துக்கு உண்டான ஹைப் அப்படிங்கிறது பல மடங்கு மேல போயிருச்சு.
இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாதோடைய மியூசிக்
மியூசிக்கை பற்றியும் சரி, இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் பற்றியும் சரி, படத்தோடைய ஈவெண்ட்ல சூர்யா அவர்கள் பேசின விஷயங்களாகட்டும், அண்ட் இந்த படத்தோடைய டைரக்டர் திரு சிறுத்தை சிவா அவர்கள் இந்த படத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த விஷயங்களெல்லாம் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் ஷேர் பண்ணிக்கிட்டதாகட்டும், இந்த படத்துடைய மேக்கப்பு, காஸ்டியூமு, இந்த படத்துக்கு உண்டான அந்த ஒரு ஆம்பியன்ஸ், அந்த லொக்கேஷன், ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த விஷயங்கள், இதெல்லாம் சொல்லும்போது இந்த படம் கண்டிப்பா தெலுங்குல எப்படி ஒரு பாகுபலியோ, தெலுங்குல எப்படி ஒரு ராஜமௌலியோ, அதே மாதிரி தமிழ்ல ராஜமௌலியோட இடத்த சிறுத்தை சிவா பிடிக்க போறாரு. அங்க எப்படி பிரபாஸோ அதே மாதிரி தமிழ்ல சூர்யா அந்த இடத்த பிடிக்க போறாரு. இந்த படத்தை உலகமே தலையில தூக்கி வச்சு கொண்டாட போகுது. நீங்க வேணா பார்த்துக்கிட்டே இருங்க. படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு நாள்லயே ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிங்கிற அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன், அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து வரதான் போகுது. அஃபீஷியலாகவே நாங்கள் சொல்ல தான் போகிறோம். சக்ஸஸ் மீட்ல அவங்க எல்லாத்தையும் நாங்கள் இன்வைட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத படத்துடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லேயே ப்ரொடியூசர் அவர்கள் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டு இருந்தாரு. இவங்கெல்லாம் பேசுறதை கேட்கும்போது உண்மையாவே நம்ம பாதி பேருக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்தியன் டூல சித்தார்த் பேசினாரே அதே மாதிரி விஷயத்தை தான் இங்க பட படத்துடைய ப்ரொடியூசரே பேசிட்டு இருக்காரு. அங்க சித்தார்த்துக்கு நடந்தது இந்த ப்ரொடியூசருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது சின்ன ஒரு யூகிக்க முடிஞ்சுது. ஆனா உண்மையாவே படம் ரிலீஸ் ஆன உடனே படத்தை எந்த அளவுக்கு டிசாஸ்டரா மாத்த முடியுமோ அந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்காங்க. பொதுவாகவே ஒரு படம் சரி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரக்கூடிய மக்கள் அந்த படத்தை ட்ரோல் பண்ணக்கூடியதுங்கிறது சகஜமான ஒரு விஷயம்தான். இருநூறு ரூபா தானே போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அதை ஒரு ஃபன் எலிமெண்ட்டா விட்டுட்டு போகக்கூடிய ஆடியன்ஸை நம்ம நிறைய படங்களுக்கு பார்த்துருப்போம். ஆனா இந்த படத்தை பார்த்து வெளியே வரக்கூடிய மக்கள் எல்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது மற்ற படங்கள்ல எல்லாம் என்ன தூங்கவாச்சு விட்டாங்க, இந்த படத்துல என்ன தூங்க கூட விடல. மியூசிக், அதாவது இந்த சத்தம் அப்படிங்கிற ரொம்ப அதிகமா இருக்கு. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் kanguva kanguvaன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. இதனால படம் பிடிக்கலன்னு சொல்லி என்னால அங்க தூங்க கூட முடியல. இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்து இதை ஒரு ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க, மக்களை நம்ப வச்சு ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கத்தை அந்த இருநூறு ரூபா செலவு பண்ணி அந்த படத்துக்கு போகக்கூடிய ஒரு சாமானிய மக்கள் கொந்தளிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. என்னதான் சூர்யாவுடைய நடிப்பு ஒரு பக்கம் பாராட்டப்பட்டாலும், படத்துல கடைசியில வரக்கூடிய கேமியோ ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லப்பட்டாலும், படத்தோடைய ஸ்டோரி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கனெக்ட் ஆகல. அதாவது உண்மையா சொல்லப்போனா படம் பார்த்த பாதி ஆடியன்ஸ்க்கு ஸ்டோரி என்னங்கிறதே புரியல. கரண்ட்ல நடக்கிறத காட்டுறாங்க, டக்குன்னு போய் டென்த் செஞ்சுரியை காட்டுறாங்க, நிறைய விஷயங்கள் உள்ள வருது. என்ன நடக்குது படத்துல, என்ன சொல்ல வராங்க, எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டை சூர்யா தேர்ந்தெடுத்தாரு, சூர்யாவுடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷன்லாம் எப்படி இருக்கும், மக்களுக்கு ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கூடிய விதத்துல இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல சிவா கொடுத்துட்டாருங்கிற ஒரு பட்சத்துல எப்படி சூர்யா வந்து பிளைண்டா இப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணாரு, அவர் வந்து ஃபேன்ஸை பத்தி யோசிக்கவே இல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட் சூர்யா மேலே விழுந்துட்டு தான் இருக்கு. அண்ட் பொதுவாகவே சிறுத்தை சிவாவுடைய படங்கள் அப்படிங்கிறப்போ அவருக்குன்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். அங்கே ஒரு அம்மா சென்டிமெண்ட் இருக்கும். அந்த இடத்துல சின்னதாக ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும். ஒரு அழகான ஒரு காதல் இருக்கும். இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு சிறுத்தை சிவா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றேன் அப்படிங்கிற முயற்சியில தான் இப்படிப்பட்ட ஒரு கதையை எடுத்திருக்காரு. அண்ட் இந்த கதையை ஆல்ரெடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட சொல்லியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த கதை எனக்கு செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அழகா விலகிட்டாரு. அந்த கதை தான் சூர்யா கிட்ட பிச் பண்ணியிருக்காரு. சூர்யாவும் இந்த படத்துக்கு ஓகே பண்ணி நடிச்சிருக்காரு. அதோடைய விளைவு தான் இந்த kanguva படம் இவ்வளோ பெரிய ஒரு டிசாஸ்டரா மாறி இருக்கு. சிறுத்தை சிவா இப்படிப்பட்ட ஒரு கான்டென்ட்டை கையில் எடுக்கிறாருங்கிற பட்சத்துல மக்களுக்கு இது பிடிக்குமா, மக்கள் இது ஏத்துப்பாங்களா, நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரமே, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு கொஞ்சம் யோசிச்சு கதையில கொஞ்சம் திருத்தம் பண்ணியிருந்தார் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு கமெண்ட்ஸ்க்கு ஆளாகி இருக்க மாட்டாரு. ஒரு முயற்சி எடுக்கிறோம், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றோங்கிற பட்சத்துல மக்களை பலிகாடா ஆக்குறதுங்கிறது வந்து எந்த விதத்துலையுமே சரி கிடையாதுங்கிறதான் பல மக்கள் இந்த படத்தை பார்க்குறவங்களுடைய கருத்தா இருந்திருக்கு. இந்த செகண்ட் வரையுமே படத்துக்கு வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ பர்சன்டேஜ் தான் இருந்திருக்கே தவிர தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இந்த படத்தை பார்க்குற மக்கள் டிசப்பாயிண்ட் தான் ஆயிருக்காங்க. சூர்யா வரக்கூடிய காலகட்டங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரியை சூஸ் பண்ணவே கூடாது. மக்கள் அவர் மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. சூர்யா அப்படிங்கிற ஒரு முகத்துக்காகவே தியேட்டருக்கு போறாங்க. அப்படிங்கிறப்போ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்க படம் தியேட்டர்ல பார்க்கக்கூடிய ஆடியன்ஸை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு சூர்யாக்கு இருக்கு. ஆனா அந்த பொறுப்பை சூர்யா கரெக்டா ஹேண்டில் பண்ணல அப்படிங்கிறத உண்மைன்னு இந்த படத்தை பார்க்கக்கூடிய பல தரப்பினர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நிறைய சினிமா விமர்சகர்களுமே இந்த மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுக்கும் போது சூர்யா எல்லா ஃபேக்டர்ஸுமே கன்சிடர் பண்ணியிருக்கணும். இந்த படம் மூலமா வந்து ஒரு வித்தியாசமான முயற்சி எடுக்கிறோங்கிற பட்சத்துல மக்கள் வந்து ரசிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத யோசிக்க மறந்துடக்கூடாதுங்கிற மாதிரியான கருத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் இந்த மாதிரியான படங்கள் வந்தாலும் கஜினி மாதிரியான சூப்பர் ஹிட் மூவிஸை கொடுத்தவர் தான் சூர்யா. இனி வரக்கூடிய காலகட்டத்துல அடுத்து கார்த்திக் சுப்பராஜ் கூட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியாக போகுது. கரெக்டா சொல்ல போனா பொங்கலுக்கு வெளியாகிற மாதிரியான பிளான்ஸ் போயிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து ஆர்ஜே பாலாஜி கூடயும் அடுத்த படம் பண்ண போறாரு. அந்த படத்துல காஷ்மீரா பர்தேசி ஹீரோயினா புக் ஆயிருக்காங்க. அந்த படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்மருக்கு வெளியாக போகுது. இந்த மாதிரி சூர்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடர்ந்து லைனப் வச்சுட்டு இருக்காரு. மக்களுக்கு பேக் டு பேக் ட்ரீட் கொடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா kanguva படத்துல ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் வந்து ஒயிட் மார்க்கா மாத்திடுவாரு அப்படின்னு சொல்லி நமக்கு நம்பிக்கை இருக்கு. சூர்யாவுடைய ஃபர்தர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் மிகப்பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பாக ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு சூர்யாவை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.